தபால் என்று கூவினான் தபால்காரன். கடிதத்தை வாங்கி கொண்டாள் கமலா என்றுதான் சொல்ல வேண்டும். கடிதத்தை பிரித்து படித்து கொண்டிருக்கும் சமயம் அவள் தகப்பனார் வந்தார். நல்ல வெயிலில் அலைந்து முகம் கன்றி போயிருந்தது. கொஞ்சம் தண்ணீரை சாப்பிட்டுவிட்டு தாழ்வாரத்தில் உட்கார்ந்தவர், யார் எழுதியிருக்கிறார்கள் என்றார் கமலாவை பார்த்து என்று தான் சொல்ல வேண்டும். கடிதத்தை படிக்கும் பொழுது அவள் முகம் ஏனோ வேறுபட்டு கொண்டே வந்தது தெரிந்தது. தலையை தூக்காமல் அவர் தாம் என்றாள் தாழ்ந்த குரலில். இரண்டு மாச காலமாச்சு, ஒரு வரி இல்லை, என்ன வரிந்து தள்ளி இருக்கிறான் இப்பொழுது? கமலா ஒன்றும் பேசவில்லை. கடிதத்தை மடித்து உரையில் போட்டபடியே நின்றாள். தன் கணவன் மீது தகப்பனாருக்கு எவ்வளவு கோபம் என்பது அவளுக்கு தெரியும். ஆனால் அவள் என்ன செய்ய முடியும்? சொல்லதான் முடியும். அவன் எழுதுவதை நீ சொல்லுவியா? இப்படி மறைத்து மறைத்து வைத்து கொண்டுதானே என் பிராணனை வாங்குகிறாய். அவன் ஒரு கடன், அவனுக்கு மேல் நீ ஒரு கடன். ஒன்றுமில்லை அப்பா. ஆமா, நாலு பக்கம் வரிந்து தள்ளி இருக்கிறான், ஒன்றுமில்லையா? சொல்லாவிட்டாலும் போ. நீ வாயை திறந்து சொல்ல வேண்டுமா? முகத்தில்தான் சொட்டுகிறதே என்று சொல்லிக்கொண்டே எழுந்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். கமலாவுக்கு ஒன்றும் ஓடவில்லை, பேசவும் வாய் வரவில்லை. கடிதத்தை அவர் முன்பு நீட்டினாள். ஆனால் அவர் திரும்பி பார்க்கவே இல்லை. நீராடச் சென்று விட்டார். அன்றெல்லாம் ரங்கசாமிக்கு பிரிமாத கோபம். ரங்கசாமி சிறிய உத்தியோகஸ்தர். அவருக்கு மூன்று பெண் குழந்தைகள். மூத்தவள் தான் கமலா. அவளுக்கு கல்யாணமாகி புருஷனுடன் குடித்தனம் செய்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவளுக்கு பத்தொன்பது இருபது வயது இருக்கும். உயரமாய் வெடவெடவென்று இருப்பாள். நல்ல நிறம், பால் போல் முகம், தெளிவாயிருக்கும். நல்ல குணசாலி, பொறுமை உடையவள். அதுவும் சில சமயங்களில் ஆபத்தாக முடிகிறது வாழ்க்கையில் என்றுதான் சொல்ல வேண்டும். கமலாவின் கணவனும் இளைஞன்தான். வெளியூரில் வேலை பார்த்து வந்தான். ரங்கசாமி அதிகமாக ஒன்றும் செய்து கொடுக்க முடியாது என்றாலும் கமலாவின் அழகு அவனை கொள்ளை கொண்டு விட்டது. தேடவில்லை, ஓடவில்லை. ரங்கசாமிக்கு ஒரு ஜோசியர் சொன்னாராம். அதுபோல போன இடத்தில் திடீரென்று கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது. அந்த பெண் அதிர்ஷ்டத்தை பாராட்டி, ராஜகோபால் அகமுடையான், அப்படி அல்லவா இருக்க வேண்டும், பெண்ணாய் பிறந்தாலும் என்றெல்லாம் எவ்வளவோ பேசிக் கொண்டார்கள். அவர்கள் நினைப்பது போல முதலில் ரங்கசாமிக்கும் அவர் மனைவி ரங்கம்மாளுக்கும் பெருமையாகவே இருந்தது. ஆனால் நாட்களும் மாதங்களும் ஓடி இரண்டு வருஷம் கழிவதற்குள் சம்மந்தி, மாப்பிள்ளை, மாமனார் எல்லோருக்கும் இடையே ஏகப்பட்ட மனத்தாங்கல், அதிருப்தி, இடையிடையே பேச்சுவார்த்தை வேப்பங்காயாய் கசந்து போய்விட்டது. முதலில் ரங்கசாமி, ரங்கம்மாள், கமலா இவர்களுக்கிடையே பேச்சுவார்த்தை தடித்து போய் மூலைக்கு ஒருவராய் உட்கார்ந்திருப்பார்கள். ரங்கசாமிக்கு உண்மையில் கமலாவிடம் பிரியமில்லையா? பெற்ற பாசம், மனத்தில் கலக்கம், கவலை எல்லாம் சேர்ந்துதான் அவர் வாயை பெருக்கின. நம் சக்திக்கு மீறிய எல்லாம் செய்தார். அழகாய் கல்யாணம் செய்து வேண்டியபடி சாப்பாடு போட்டு சம்பந்திக்கும் குறைவின்றி சீரோ பணமோ கொடுத்தார். மொத்தம் ஒரு ரூபாய் அவர்களிடம் கொடுத்து விடுங்கள், என்ன வேண்டுமோ செய்து கொள்ளட்டும், காது மூக்கு முழி இல்லாமல் போட்டு கல்யாணத்தை நன்றாக செய்யலாம் என்றாள் ரங்கம்மாள். அது வரையிலும் எல்லோருக்கும் திருப்திதான் என்றுதான் சொல்ல வேண்டும். சரியான காலத்தில் கமலாவையும் கணவனிடம் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்தார். இதற்கு பிறகுதான் அக்கப்போர் எல்லாம் ஆரம்பமாயின என்று தான் சொல்ல வேண்டும். கடிதத்திற்கு மேல் கடிதம் வந்தது. பெண் சமத்தாக இல்லை, காரியம் தெரியவில்லை என்று ஒரு பக்கம், பெண்ணை அடக்க ஒடுக்கமாய் வளர்க்க தெரியவில்லை உங்களுக்கு என்று இரண்டு பக்கம். எப்படி இருக்கும் ரங்கசாமிக்கு? ஒவ்வொரு கடிதத்தையும் பார்க்கும்போது கோபம் பொங்கி வந்தது. ரங்கம்மாள் ஒன்றும் சொல்ல, இவர் ஒன்று சொல்ல, எப்பொழுது பார்த்தாலும் ஒரே ரகளை வீட்டில். ஒரு நாள் காலை சுமார் ஒன்பது மணி இருக்கும். ரங்கசாமி சாப்பிடலாமா என்று கிளம்பும் பொழுது அவருக்கே ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. கமலாவின் கணவன் உள்ளே நுழைந்தான். திடீரென்று மாப்பிள்ளையை பார்த்ததும் ரங்கசாமிக்கு சந்தோஷம் ஒன்றாயிற்று என்றுதான் சொல்ல வேண்டும். வரவேணும் வரவேணும், எப்போது வந்தீர்கள் என்றார் மலர்ந்த முகத்தோடு. மாப்பிள்ளையும் சிரித்து கொண்டே ஏதோ வேலையா வந்தேன் என்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். உடனே அடியே என்றார் ரங்கசாமி. மாப்பிள்ளைக்கு காஃபி வந்தது. சாதாரணமாய் பேச்சுக்கள் நடந்தன என்று தான் சொல்ல வேண்டும். மாப்பிள்ளையும் அழைத்து கொண்டு சாப்பிட வாருங்களேன் என்றாள் ரங்கம்மாள். இதை சொன்னதுதான் தாமதம். மாப்பிள்ளை எழுந்து விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு அவசரமாக ஜோலி இருக்கிறது. இந்த கடிதத்தை கமலா உங்களிடம் கொடுக்க சொன்னாள். அதற்காக வந்தேன். ராத்திரி ரயிலுக்கு போகிறேன், வரட்டுமா என்றான் நின்றபடி என்று தான் சொல்ல வேண்டும். கடிதத்தை கையில் வாங்கிய ரங்கசாமிக்கு ஒன்றும் ஓடவில்லை. மனத்தில் பல யோசனைகள் ஓடின. கடிதம் உரையில் போட்டு ஒட்டி ரங்கம்மாளுக்கு என்று எழுதியிருந்தது. சற்று நிதானமாக பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து மாப்பிள்ளையை உபசரிப்பதில் ஈடுபட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ஊருக்கு வந்தால் நம்மகத்தில் வந்து இறங்கக்கூடாதா? இப்படி ஒவ்வொரு தடவையும் செய்வது நன்றாக இருக்கிறதா? சாப்பிடாமல் போகவே கூடாது. இங்கிருந்து தான் ரயிலுக்கு போக வேண்டும் என்றெல்லாம் ரங்கம்மாளே நேரில் வந்து உபச்சாரம் செய்தார். ஸ்ரீனிவாசன் கேட்கவே இல்லை, பேசாமலும் போகவில்லை. இந்த அசட்டு பிணத்தை என் கழுத்தில் கட்டினீங்களே, அதற்கு சாப்பாடு வேறு. ஊரில் வந்து பாருங்கள், என் மானமே போகிறது என்று கூறி விடுவிடுவென்று போய்விட்டான் வாசலை நோக்கி. திடீரென்று ஒரு பெரும் புயல் வீசி மரத்தை வேரோடு உலுக்கியது போல இருந்தது. ரங்கசாமி ரங்கம்மாளை பார்த்தார்.
அவள் இவரை பார்த்தாள். கீழே விழுந்து கிடந்த கடிதத்தை உடைத்து படிக்கவும் இருவருக்கும் தோன்றவில்லை. கடங்காரன் பொழுது விடிந்து விடி வைத்தறிச்சல கிளப்புறான். இது ரங்கசாமியின் அடிவயிற்றிலிருந்து வந்த வார்த்தை. கடிதத்தை பிரித்து பார்த்தார். என்ன கடிதம் என்றாள் ரங்கம்மாள். பெண் எழுதியிருக்கிறாள் பார் என்று கடிதத்தை வீசி எறிந்தார் ரங்கசாமி. ரங்கம்மாள் ஆவலுடன் கடிதத்தை எடுத்து படித்தாள். சில வினாடிகளுக்கு மௌனம் நிலவியது. கடிதத்தை படித்து முடித்து உரையில் போடும் சமயம் ரங்கம்மாளின் உள்ளத்திலிருந்து நீண்ட பெருமூச்சு கிளம்பியது என்றுதான் சொல்ல வேண்டும். ம், எல்லாம் ஜன்மாந்திர கடன், பிள்ளையாவது பெண்ணாவது என்று உருமினார் ரங்கசாமி. அவளாக எழுதியிருக்க மாட்டாள் என்றாள் ரங்கம்மாள். ஆமா, பொண்ணுக்கு பரிந்து கொண்டு வராம என்ன செய்வாய் நீ? தகப்பன் செய்யட்டுமே என்ற எண்ணம்தான். இதை தபாலில் போட முடியவில்லையோ அவளுக்கு? அவனுக்கும் தெரிய வேண்டும் என்று தானே இப்படி செய்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிடுங்கி பிடுங்கி எடுத்தால் அவள்தான் என்ன செய்வாள்? குழந்தை தானே, நம்மிடம் சொல்லாமல் வேறு யாரிடம் சொல்லுவாள்? குழந்தை நீதான் சொல்லிக்கொள்ள வேணும். அது அவளாக எழுதவில்லை என்கிறாயோ? ஒரு தூபம் போட்டால் அதற்காக குதிக்கிறதோ? முடியாது என்று சொல்வதற்கு என்ன எப்படி தைரியம் வரும்? சிறியவள் தானே. ஆமா, நமக்கு எழுத மட்டும் தெரிய வரும். அவ்வளவு இலக்காரமா போய்விட்டது. இங்கே என்ன கொட்டியா வைத்திருக்கிறது பணமும் காசும்? கூஜா வேணுமா கூஜா? இனிமேல் ஒரு சல்லிக்கு செய்ய முடியாது என்னால். வந்தவனுக்கு ஒரு வார்த்தை பேச முடியவில்லை, ஒரு பிடி சாப்பாடு போட வேண்டும் என்ற நினைப்பு இல்லை. மாப்பிள்ளையா மாப்பிள்ளை, வரட்டு தொத்தல். எழுது உன் பொண்ணுக்கு, தலைகீழா நின்றாலும் ஒன்றும் நடக்காது என்று எழுது. ரங்கம்மாள் ஒன்றுமே பேசவில்லை. அவள் கண்களில் நீர் முத்து முத்தாய் துளித்து நின்றது. உன் சோற்ற போடு, வயிறு வயிற்றை எரிக்கிறது என்று ஏதோ இரண்டு பிடி எச்சிலாக்கிவிட்டு வெளியில் போய்விட்டார் ரங்கசாமி. ரங்கம்மாளுக்கு வேதனை அள்ளி அள்ளி பிடுங்கியது. கடிதத்தை எடுத்து மறுபடியும் திரும்பி திரும்பி படித்தாள். என்ன யோசித்தாலும் அந்த கடிதத்தை கமலா தானாக எழுதியிருப்பாள் என்று அவளுக்கு தோன்றவே இல்லை. புருஷன் முரடனாகவும் கோணலாகவும் இருந்தால் குழந்தைகள் என்ன செய்ய முடியும்? பாவம், தம்பதிகளின் இன்ப வாழ்க்கையில் போராட்டம் போதாதென்று பெற்றோரும் கட்சியும் சண்டையும் பிடித்தால் என்ன செய்வது? ஏதோ பெண் வைக்கும் இடத்தில் பூ, இருவரும் முரணி கொண்டு நிற்பதில் லாபம் என்ன என்றெல்லாம் எவ்வளவோ சிந்தனைகள் அவள் மனத்தில் எழுந்தன. மளமளவென்று சென்று பெட்டியை திறந்தாள். தன் கல்யாணத்து கல்யாணத்தில் கொடுத்த வெள்ளி கூஜாவை எடுத்துக்கொண்டு தட்டான் வீட்டை நோக்கி நடந்தாள். மாலை விளக்கு வைக்கும் சமயம் ரங்கசாமி கூடத்து தாழ்வாரத்தில் வேகமாக இங்கும் அங்கும் நடந்து கொண்டிருந்தார். ரங்கம்மாள் கூஜாவின் மேல் பார்வை விழுந்தது.
ஏது இது என்றார். குரலில் கோபம் கனல் போல் எழும்பியது. ரங்கம்மாள் அவருக்கு நேர்மாறாக பொறுமையுடன் பேசினார். நான் அப்பொழுதே சொன்னேன் கொடுத்து விடலாம் என்று, கேட்டால்தானே என்றார். ரங்கசாமியின் கோபம் கொழுந்து விட்டு எரிந்தது. கொடுக்க வேண்டும் என்று எந்த சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறது? அப்பொழுது கேட்டு வாங்கி கொண்டு போகிறது தானே. இவ்வளவு கேட்டவன் ரொம்ப சங்கோஜப்படுகிறவனோ இல்லையோ? உன் மாப்பிள்ளை முடியாது, இனி ஒரு சல்லி பெயராது, தெரிந்து கொள் என்று கர்ஜித்தார். எல்லாம் அவனுக்காகவா செய்கிறோம்? நாமே நம்ம குழந்தைக்கு இன்னும் உபத்திரவத்தை உண்டாக்கினால் என்ன செய்வது சொல்லுங்கள்? கூஜா சாதாரணமாக கேட்பது தானே. எது வேண்டாம் சொல். போகிறவர்கள் கொடுக்கிறவர்கள் இருந்தால் எனக்கு தான் எல்லாம் வேண்டும். யார் கொடுக்கிறார்கள்? வரட்டு ராங்கி பயல் வந்தானா நேரே சொல்வதற்கு. என்ன கேடு போகிறான் அசட்டு பிள்ளை, அவனுக்கு தான் ஒன்றும் தெரியவில்லை. பெண்ணை கொடுத்தாயோ கண்ணை கொடுத்தாயோ என்பார்கள். நாம் தாம் தாழ்ந்து போக வேண்டும். கோடி புண்ணியம் உங்களுக்கு. ரயிலுக்கு போய் பார்த்துவிட்டு இதையும் கொடுத்துவிட்டு வந்துவிடுங்கள் என்று கெஞ்சி கூஜாவையும் நீட்டினாள் ரங்கம்மாள். ரங்கசாமியின் கண்களில் தீப்பொறி பறந்து கொண்டிருந்தாலும் ரங்கம்மாள் பின்வாங்கவில்லை. விழுந்தாலும் முதுகில் இரண்டு அடிதானே விழப்போகிறது, விழட்டும் என்று துணிந்து விட்டாள். ஏற்றுக்கொள்ள மறுத்து விரைத்து நின்ற அவர் கைகளில் விரல்களை பிடித்து பலவந்தமாக மடக்கி கூஜாவையும் மாட்டிவிட்டாள். ரங்கசாமிக்கு இருந்த கோபத்தில் கூஜா ஒரு மைல் தூரம் பறந்திருக்கும். ஆனால் ரங்கம்மாளின் இந்த செய்கையை மீறி நடக்க அவர் உள்ளம் ஏனோ தயங்கியது. ரங்கம்மாளை பார்த்தார். கண்ணும் கண்ணீருமாய் அவள் நிற்கும் கோலம் அவரை அயரச் செய்தது. நீ ஒரு பெரிய அசடு, பெண் பெண் என்று உயிரை விடுகிறாய். நாளைக்கு நமக்கு என்ன செய்ய போகிறார்கள் எல்லோரும்? பெற்ற கடன்தான் என்று சொல்லிக்கொண்டே சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டாள். ரங்கம்மாள் நீண்ட பெருமூச்சு விட்டாள். என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும், கிளம்பினால் போதுமென்று நினைத்தாள். தெருக்கோடி சென்று ரங்கசாமி கண்களுக்கு மறையும் வரையில் பார்த்து கொண்டிருந்து விட்டு உள்ளே வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ரயில் கிளம்புவது சரியாக இரவு எட்டு மணிக்கு. ரங்கம்மாள் அடிக்கு ஒரு தடவை கடிகாரத்தை பார்த்து கொண்டே இருந்தாள். இவ்வளவு கோபத்துடன் போயிருக்கிறாரே, ஒருவருக்கொருவர் சச்சரவு இல்லாமல் இருக்க வேண்டுமே என்று எவ்வளவோ பிரார்த்தனைகள். கமலா என்ன கஷ்டப்படுகிறாளோ பாவம் என்று வேதனைப்பட்ட வண்ணம் உள்ளுக்கும் வெளிக்குமாக போய்க் கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடிகாரத்தில் டன் என்று அடித்தது மணி எட்டு. ரங்கசாமி அதிவேகத்துடன் உள்ளே நுழைந்தார். அவர் கைகளில் இருந்த வெள்ளி கூஜா படேர் என்ற ஓசையுடன் ரங்கம்மாளின் காலுக்கருகில் வந்து விழுந்தது. கூஜா தக்காளி பழம் போல நசுங்கியதை கூட ரங்கம்மாள் பொருட்படுத்தவில்லை. ரங்கசாமி இருந்த நிலையை பார்த்தால் ஏதாவது அடிதடி சண்டைதான் நடந்து விட்டதோ என்ற திகில் உண்டாயிற்று. இப்பொழுது அந்த மனிதர்களிடம் எவ்விதம் வாய் கொடுப்பது? விஷயத்தை தெரிந்து கொள்ளாமல் இருக்கவும் பொறுமை இல்லை. கன்னத்தில் கையை வைத்து கொண்டு ஓரமாக உட்கார்ந்து விட்டார்.
சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்துதான் ரங்கசாமியின் வாயிலிருந்து வார்த்தை வந்தது. ஓடு ஓடு என்று விரட்டினாயே என்னை, திரும்பி கூட பார்க்கவில்லை அந்த வரட்டு ராங்கி பயல். விரைத்து கொண்டு போனால் எனக்கா நஷ்டம்? ரங்கம்மாள் பேசவில்லை. முழு நீளம் எழுதிவிட்டு கூஜா வேண்டாமா, எப்படி இருக்கிறது கூத்து? இதற்கு மேல் ரங்கம்மாவால் மௌனமாய் இருக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் வேண்டாமா, நீங்கள் ஏதாவது சொன்னீர்களா என்றால் வெறித்த கண்களோடு என்றுதான் சொல்ல வேண்டும். கோபம் ரங்கம்மாளின் பேரில் பாய்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். எங்குமில்லாத ஒரு மாப்பிள்ளை பிடித்தாயே, அதற்கு எல்லோரும் தான் சொல்லுவாய். நீயும் ஆபீஸிலிருந்து வந்ததும் வராததுமாக ஓடிப்போய் நிற்கிறானா ஒரு மனுஷன். துரைக்கு பேசக்கூட பிடிக்கவில்லை. கூட வந்தவனை விட்டு சொல்ல சொல்றான். கூஜா இப்பொழுது வேண்டாமா, யாராவது வரும்போது அனுப்ப வேண்டுமா? போனதற்கு நல்ல மரியாதை, சரிதானே? மேலே பேசுவதற்கு என்ன இருக்கிறது? ரங்கம்மாள் கேட்டது ஒரே ஒரு கேள்விதான். அதற்குள் ரயில் கிளம்பி விட்டதா? அந்த அசத்து ஏறி வண்டியில் உட்கார்ந்து விட்டால் அவன் முகத்தை பார்த்து கொண்டு எனக்கு என்ன வேலை அங்கே? சொல்கிறபடியெல்லாம் ஆடவும் பாடவும் இவன் வைத்த ஆள் போலிருக்கிறது. இனிமேல் ஏதாவது எழுதட்டும், சொல்லுகிறேன். பல்லை தட்டி கையில் கொடுக்கிறேன். மாப்பிள்ளையா மாப்பிள்ளை, ஜன்மாந்தர கடன். இந்த நிகழ்ச்சிகள் நடந்து சுமார் ஆறு மாதங்கள் ஆக போகின்றன. ரங்கசாமி மாப்பிள்ளைக்கோ கமலாவுக்கோ கடிதம் முடியவில்லை. எல்லாவற்றையும் விவரமாய் கமலாவுக்கு எழுதவும் முடியாது. மாப்பிள்ளையின் கோபம் இன்னும் எப்படியெல்லாம் முறுக்கிக் கொள்ளுமோ என்ற பயம். ஏதோ இரண்டு வார்த்தை ஜாடை மாடையாக எழுதினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் ரங்கம்மாள் கூறியது போல அந்த கடிதம் கமலா தானாக எழுதவே இல்லை. கணவன் உத்தரவு என்றாலும் எழுதும் பொழுது கை ஓடவில்லை. உள்ளத்தில் துக்கம் குமுறியது. கணவனிடம் நயமாய் சொன்னாள். தான் நேரில் போகும் சமயம் வாங்கி கொண்டு வருவதாகவும் சொன்னாள். ஆனால் ஸ்ரீனிவாசனுக்கு ஏதோ கோணர் பிடிவாதம். கடிதம் அவள் கையில் எழுதி வாங்கி கொள்ளும் வரையில் விடவில்லை. கடிதம் நான் எழுதினேன் என்று நினைக்கவே மாட்டார்கள். உங்களுக்கு தான் பொல்லாப்பு என் கூட என்று கூட கணவனை எச்சரித்தாள் கமலா. கோபமோ தாபமோ கையில் கொடுத்ததை அழகாய் வாங்கி கொண்டு வரக்கூடாதோ? அல்லது மரியாதையாக சொல்லி பேசிவிட்டு வரக்கூடாதா? கணவன் விஷயத்தில் கமலாவுக்கு தாங்க மாட்டாத குறைதான். பெற்றோருக்கு வரிந்து எழுதினாள். மன்னிப்பு கேட்டும் கொண்டாள். என்ன பெற்று உங்களுக்கு கஷ்டமே தவிர எந்த விதத்திலும் சுகமில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டு எழுதினாள். திடீரென்று அவளுக்கே தெரியாது. ஒரு நாள் மாலை நேரம் ராமுவின் மனைவி ஊருக்கு போகிறாளாம். நீயும் வேண்டுமானால் போய்விட்டு வா, இரண்டு வாரம் இருந்துவிட்டு அவருடன் திரும்பி வந்து விடலாம் என்றான் ஸ்ரீனிவாசன்.
திடீரென்று கிளம்ப கமலா தயாராக இல்லை. வேண்டாம் என்று சொல்லிவிட்டாளாம். ஆனால் ஊருக்கு வந்து தாய் தகப்பனை ஒரு தடவை பார்த்து நேரிலெல்லாம் சொல்லிவிட்டு வரவேண்டியது அவசியம் என்று பட்டது. யோசிக்கவில்லை. புறப்பட்டு விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். திடீரென்று வந்தாலும் பெற்றோர்களுக்கு பாரமாகவா இருக்கும்? ரங்கசாமியே மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டார். தந்தையிடம் சொல்லாவிட்டாலும் ரங்கம்மாளிடம் தன் உள்ளத்தில் இருப்பதை அள்ளி கொட்டினாள் கமலா. தாயும் மகளும் ஓய்வின்றி பேசினார்கள். கண்ணீர் விட்டு பேசினார்கள். கண்ணீர் வடித்தால் பெற்ற மனம் சகிக்குமா? தன் மகளை மடியில் படுக்க வைத்து ரங்கம்மாள், அசடே அழாதே, என்ன முழுகி போய்விட்டது இப்பொழுது என்றாள். எல்லாவற்றையும் விட இப்பொழுது கமலாவுக்கு வந்த கடிதம்தான் அவள் மனதை அடியோடு உலுக்கிவிட்டது. கடிதம் வந்ததும் ரங்கசாமிக்கு எவ்வளவு கோபம் வந்தது என்பதும் தெரியும். எழுதியிருப்பதை சொல்ல கமலாவுக்கு எப்படி தைரியம் வரும்? உள்ளுக்குள் துக்கமும் கோபமும் பொங்கி பொங்கி எழுந்தன. ஈரேழு ஜென்மத்துக்கும் இனிமேல் பெண்ணாய் பிறக்கக்கூடாது பகவானே என்று பிரார்த்தித்தாள். ரங்கசாமியிடம் அவ்வளவு பயம் என்றாலும் ரங்கம்மாளிடம் கமலாவுக்கு சுவாதீனம் அதிகம் இருந்தது. தாயல்லவா, ஆயிரம் தப்புகள் உண்டானாலும் அவற்றை பொறுத்து அன்பினால் கண்ணீரை துடைப்பவள் தாய். ரங்கம்மாள் தானாகவே கடிதத்தை வாங்கி படித்தாள். கடிதத்தில் தான் எவ்வளவு அதிகாரம், சட்டம். ஒரு பெண்ணுக்கு இப்படியெல்லாம் எழுதினால் அவள் மனம் என்ன வேதனைப்படும்? அதை பார்த்து பெற்றோர் மனம் என்ன பாடுபடும்? இவ்வளவு அறிவில்லாத பிள்ளைகள் என்ன பிள்ளைகள்? நாகரிகமும் படிப்பும் தான் எதற்கு என்றெல்லாம் எவ்வளவோ எண்ண அலைகள் அவள் உள்ளத்தில் எழுந்தன. நன்றாய் தாறுமாறாக பதில் எழுத வேண்டும் என்றே தோன்றியது. ஆயிரம் இருந்தாலும் கமலாவுக்கு அவன் புருஷன். கஷ்டம் சுகம் இரண்டிலும் பங்கு பங்கு எடுத்துக் கொள்ளுபவன். இன்று அடித்தாலும் நாளைக்கு அதல்லவா கமலாவுக்கு சந்தோஷம். கமலாவை பார்த்தால் தாயின் வாயிலிருந்து என்ன வருமோ என்று ஒதுங்கி ஒடிந்து விழுந்த இளங்கிளை போல தலை நிமிராமல் நின்ற அவளை காண பொறுக்கவில்லை. பைத்தியமே, கவலைப்படாத, பேசாம இரு என்றாள். சீக்கிரம் ஊருக்கு போக வேண்டுமே அம்மா என்றாள் கமலா. அதில் அதில்தான் எவ்வளவு வேதனை. அந்த கவலையெல்லாம் உனக்கு எதற்கு? இவ்வளவு ஆதரவான வார்த்தைகளை தாயின்றி உலகத்தில் வேறு யாரால் சொல்ல முடியும்? ஓடி ஓடி கூஜாவை கொண்டு போய் கொடுக்க சொன்னாயே இல்லையோ, அதற்கு வட்டி இது. இப்பொழுது கடன் தலைக்கு மேல் நிற்கிறது. வலை வேண்டுமாம் வலை. பவுன் இவள் அப்பன் வீட்டில் காய்கிறது என்று நினைக்கிறானோ? வரட்டு பயல். ஏன் இவன் பண்ணி போடுறது தானே ஒரு ஜோடி. அக்கறையாயிருந்தாள். பிள்ளை இல்லா சொத்து பாழாய் போகிறது என்று பார்க்கிறானா? ஒன்றும் முடியாது. கூஜாவும் கிடையாது, வலையும் செய்து போட முடியாது.
இஷ்டமிருந்தால் பொண்டாட்டியை அழைத்து கொள்ளட்டுமே, இல்லாவிட்டால் இருந்துவிட்டு போகிறாள் இங்கே. நீங்கள் ஒருத்தரும் எழுத வேண்டாம், நான் எழுதி போடுகிறேன். என்ன செய்கிறேன் பார்க்கலாம் என்று இறைந்தார் ரங்கசாமி. அவர் மனம் எவ்வளவு தூரம் நொந்து போயிற்று என்பது அவருக்கு தானே தெரியும். ஆனாலும் சிறிது யோசித்து பேசலாம். குழந்தையின் சுக துக்கங்களை மறந்து விடலாமா? நீங்கள் எப்படியெல்லாம் கண்ணா பின்னா என்று பேசாதீர்கள். உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தில் எனக்கும் பாதி உண்டு. இதற்கு என்ன செய்வதென்று பார்ப்பதா, இப்படியெல்லாம் பேசி கொண்டிருப்பதா சொல்லுங்கள் என்றாள் ரங்கம்மாள். என்றுதான் சொல்ல வேண்டும். நான்கு பவுன் வாங்கி யாரால வளையல் செய்ய முடியும்? இப்பொழுது நீயும் பேசுகிறாய். என்ன செய்யறது? ஏதாவது ஒரு வழிதான் செய்ய வேண்டும் என்று சொன்னார். ஒரு சல்லி புரட்ட முடியாது. வாங்கின கடனே இன்னும் அடையவில்லை. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாமே. பின்ன நீ என்ன சாதித்து விடப் போகிறாய்? வைத்து கொண்டிருக்கிறாயோ கையில் ஆயிரம் ஆயிரமாய் என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். எதையோ என் கையில் இருப்பதை செய்துவிட்டு போகிறேன். ஆயிரம் என்ன, ரெண்டாயிரம் என்ன? இந்தா ரங்கு, எதையாவது செய்தாயானால் கெட்ட கோபம் வரும் எனக்கு. அந்த வரட்டு பயல் எழுதுகிறானாம், இவள் செய்ய போகிறாளாம். எதையாவது தொட்டாயானால் இனிமேல் இந்த வீடு வழி நடக்க மாட்டேன், பார்த்துக்கொள். கடன் ஜன்மாந்திர கடன் என்று சொல்லிவிட்டு தெருப்பக்கம் போய்விட்டார் ரங்கசாமி. ரங்கம்மாள் முணுமுணுத்து கொண்டே மற்ற குழந்தைகள் மலங்க மலங்க விழிக்க கமலா கண்ணை பிசைய வீடு நிம்மதியற்று போய்விட்டது. நிம்மதியற்ற குடியில் நோயும் தலைவிரித்து ஆடியது. வேண்டாமடி, எதற்கு இப்படி நட்டுக்கொண்டு கிடக்கிறாய்? அவர் பாட்டில் சொல்லிக்கொண்டு கிடக்கட்டும். காதும் காதும் வைத்தாற் போல ஊருக்கு போய் சேரலாம். ஏன் கவலைப்படுகிறாய்? இப்படி அலட்டி கொண்டால் ஏற்கனவே உடம்பு இருக்கிற லட்சணத்திற்கு ஏதாவது படுக்க போட்டுவிட்டால் என்ன செய்கிறது என்று ரங்கம்மாள் எவ்வளவோ சொன்னாள். கமலாவுக்கு உலகமே வெறுத்து போய்விட்டது போன்ற ஒரு தோற்றம். ஜுரத்தை அவளே வரவே வரவேற்றாள். கண்ட ஜுரம் விஷமாய் ஏறிவிட்டது. வைத்தியர் வந்தார், பார்த்தார். விஷஜுரம், ஜாக்கிரதையாக பார்க்க வேண்டும் என்றார். இப்பொழுது யாரை கேட்பது, எங்கே போவது? உள்ளுக்கும் வெளிக்குமாய் நடந்தார் ரங்கசாமி. இனி யாரை சொல்லி என்ன பயன்? எல்லாம் நம்மால் வந்த வினைதான் என்று ஒரே பயங்கர மௌனத்தில் ஆழ்ந்தார் ரங்கம்மாள். கமலா பயப்படவில்லை, கவலையும் படவில்லை. வேதனைகளை மூட்டை கட்டி வைத்துவிட்டு நிம்மதியாக போகும் வழியை எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். ஒரே கடமை மட்டும் அவள் நெஞ்சை பிளந்தது. அப்பாவை அவருக்கு எழுதிவிடச் சொல்லம்மா, நான் பிழைக்க மாட்டேன் என்றாள். அவள் பேச்சில் படபடப்பு இல்லை, அமைதியே இருந்தது. ரங்கசாமி எப்படி கட்சி கட்ட முடியும்?
வைத்தியரை கேட்டார். மாப்பிள்ளைக்கு எழுத வேண்டிய முறையில் அவசியமானதை எழுதினார். ஜுரம் மணிக்கு மணி நாளுக்கு நாள் எகிரியது. என்னவோ நாம் செய்ய வேண்டியதையெல்லாம் செய்து விடலாம் என்றும் விடக்கூடாது என்றார் வைத்தியர். ஜுரம் கண்டு வாரம் இரண்டு ஓடிவிட்டன. தந்தியும் தபாலுமாக பறந்து மாப்பிள்ளை வந்து சேர்ந்தான். ஒரு நாள் பகல், நல்ல வெயில். கமலாவின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. பெற்றோர்களின் முகம் வேதனை நீங்கி பளீரென்று விளங்கியது. கணவனை பார்த்து புன்முறுவல் பூத்தாள். சிறிது நேரத்தில் வைத்தியர் வந்து ஊசி போட்டார். அவர் சென்றதும் அப்பா என்று வாய் விட்டு கூப்பிட்டாள் கமலா. ரங்கசாமி வந்து அவளை படுக்கையில் உட்கார்ந்தார். கமலா அவர் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டாள். அவள் கண்களில் ஏதோ ஒரு ஒளி வீசியது. தந்தையிடம், இப்போது பயமில்லை அப்பா, உங்களையெல்லாம் மிகவும் கஷ்டப்படுத்தி விட்டேன். நான் போவது பற்றி எனக்கு வருத்தமே இல்லை. அவரையும் வைத்து கொண்டு சொல்லுகிறேன். என் நகைகள் இருக்கின்றன, கடனை அடைத்து விடுங்கள் என்றாள். அவ்வளவுதான். புன்சிரிப்புடன் கண்ணை மூடிவிட்டாள். கமலா கமலா என்று ஒரே கூப்பாடு. எல்லோரும் அழ கிளம்பி விட்டார்கள். கடன் கடன் என்று வதைத்து எடுத்தீர்கள், குழந்தை உயிரையே விட்டுவிட்டாள், போங்கள் என்று அலறினாள் ரங்கம்மா. ரங்கசாமி அப்படியே இடிந்து போய் உட்கார்ந்தார். மாப்பிள்ளையோ வேரற்ற மரம் போல் சாய்ந்து விட்டான் தரையில். இந்த அமர்க்களத்தில் வைத்தியரை பற்றி ஒருவருக்கும் தோன்றவில்லை. யார் ஓடினார்களோ என்னவோ. அவர் வந்து அதட்டல் போட்டதுதான் அமர்க்களம் சற்று ஓய்ந்தது. ஒன்றுமில்லை, எதற்காக இப்படி அமர்க்களம்? களைப்பினால் கண்ணை மூடியிருக்கிறாள், கண்டம் தப்பிவிட்டது, இனி பயமே இல்லை என்று ஒரு ஊசி போட்டார். இருவரும் சத்தம் போட வேண்டாம், ஒருவரும் சத்தம் போட வேண்டாம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் தானாக கண் திறந்து பேசுவாள். மாலை வந்து பார்க்கிறேன் என்று கிளம்பினார் வைத்தியர். நிஜமாகவா டாக்டர் என்று தவித்து போய்விட்டாள் ரங்கம்மா. குழந்தைக்கு கவலையேதான் டாக்டர் உடம்பு என்று கண்ணீரை துடைத்து கொண்டார் ரங்கசாமி என்று தான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளாக ஓடி ஒரு வாரமும் கழிந்து மாதமும் கழிந்தது. நடந்ததெல்லாம் சொப்பனம் போல் கண்முன் நின்றது. கமலா இளைத்து துரும்பா இருந்தவள் சற்று தேறி வந்தாள். ஊருக்கு புறப்பட போகிறாள். ரங்கம்மாள் தெய்வங்களை தொழுது பக்ஷணம் செய்து கொடுத்திருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். ரங்கசாமியோ அவசர அவசரமாக சாமான்களை எல்லாம் கட்டி கொண்டிருந்தார். கமலாவின் பெட்டியில் அவள் சாமான்களை எல்லாம் சரிவர வைத்தபடி, ரங்கம் எங்கே அந்த கூஜாவை எடுத்துக்கொண்டு வா இப்படி என்றார். அவர் கையாலேயே பெட்டியில் அதை வைக்கும்போது ரங்கம்மாளின் உள்ளந்தான் எப்படி கழிந்து கொந்தளித்தது தெரியுமா? கமலா ஒன்றுக்குமே வாய் திறக்கவில்லை. ரங்கசாமியை கண்டு அவள் உள்ளம் உருகியது என்று தான் சொல்ல வேண்டும். சாப்பாடு முடிந்தது. ரயிலுக்கு போக வண்டி வந்து நின்றது வாசலில். வேப்பிள்ளையை கமலாவின் தலையில் சொருகி நெற்றியில் விபூதி குங்குமம் இட்டு வெற்றிலை பாக்கு கொடுத்தாள் ரங்கம்மாள். சாமான்கள் எல்லாம் வண்டியில் ஏறியாகிவிட்டன. ரங்கசாமியும் கமலாவும் வண்டியில் ஏறும் சமயம் ரங்கசாமி ரங்கம்மாளை பார்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும்.
ஏன், ஏதாவது மறந்து விட்டீர்களா? இல்லை இல்லை, கமலாவுக்கு கையில் வேண்டாம் என்றால் கேட்கவே மாட்டேன் என்கிறார் அப்பா. இந்த அம்மா என்று குறுக்கே வந்தாள் கமலா. எப்படியோ எங்கள் வயிற்றில் பாலை வார்த்தாயே அம்மா, பிழைத்து கிடந்தால் இந்த வலைதானா பிரமாதம். கமலா தாயை பார்த்தாள். ரங்கம்மாள் ரங்கசாமியை பார்த்தாள். என்ன அருமையான வார்த்தை. ரயிலுக்கும் போகும் வண்டி தெருக்கோடி சென்று மறையும் வரையில் அதையே பார்த்து கொண்டிருந்து விட்டு நின்றாள் ரங்கம்மா. ரங்கசாமி சொன்ன வார்த்தைகள் அவள் மீது பரவி நிம்மதி கடலில் அவளை ஆழ்த்தின. பெற்ற மனம் என்று இதற்கு தானே சொல்கிறது உலகம் என்று வாய் முணுமுணுத்தது. ரங்கசாமியின் உள்ளம் மேற்பார்வைக்கு பாறையாகவே இருந்தது. ஆனால் துன்பம் எனும் வெடியினால் பிளந்த பிறகு அதன் அடியிலிருந்து நீரூற்று எழுந்தது என்றாள் என்றான்.